இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற கீரை எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் பூவும் இருக்குது, புதினா கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ தான் தண்ணி ஊற்றினேன், அதனால் கீரையெல்லாம் பாருங்கள் நல்லா தள தளன்னு இருக்காங்க. இந்த செடிங்கெல்லாம் பெருசாகிடுச்சு. இதுக்கு மேலே விட்டால் இந்த கீரை கடையிறக்கு நல்லா இருக்காது. சாரணை, தண்டுக்கீரை எல்லாத்தையும் வேரோடையே பிடுங்கிட்டேன். இது கரிஞ்சிக்குட்டி. இதில் பாருங்கள், தண்டுக்கீரையிலே நான் போடுறதே இல்லைங்க. அதுவாக மாடியில் இருக்கிற குப்பையிலேயே இருந்து கிடைக்குதுங்க இந்த தண்டுக்கீரை. எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பருப்பு போட்டு கடைஞ்சி சூப்பராக இருக்குங்க. அன்றைக்கி அப்படி தான் செஞ்சேன், செம்மையாக இருந்துச்சு. இந்த கீரை ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டா இந்த சத்துக்கள் எல்லாம் இழுத்துட்ருக்கோம். கொத்தவரை இதில் ரெண்டு அவரைக்காய் முளைச்சிருக்கு. இந்த சாரணக்கீரையெல்லாம் உண்மையாலுமே ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எனக்கு சத்துக்கள் என்னென்ன சொல்ல தெரியாதுங்க. அப்புறம் இந்த பொன்னாங்கண்ணியும் கட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இது வந்து கரிஞ்சிக்குட்டி கீரை, இது தண்டுக்கீரை. எனக்கெல்லாம் அவ்வளோக்கா சத்துக்கள் என்னென்ன எல்லாம் இங்கிலீஷில் தசு புசுனெல்லாம் எனக்கு பேச தெரியாதுங்க. நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. ஓகேங்களா? இதை கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் ஒரு கரிஞ்சிக்குட்டி கீரை இருக்குங்க, கட் பண்ணிக்கலாம். மறுபடியும் தளிர் எடுத்து வருவாங்க. இந்த கரிஞ்சிக்குட்டி கீரை அப்படியே போட்டு கடையிலாங்க. நல்லா இந்த எல்லா கீரை கூடயும் மிக்ஸ் பண்ணி கடைஞ்சோம்னா இந்த கரிஞ்சிக்குட்டி கீரையில் நல்ல வயிற்றுல புண்ணு இருந்தாலும் நல்லா ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது, மருத்துவ குணம். இந்த கூடை ரம்பிருச்சு, அதனால் இதிலே கொட்டி வச்சுக்கலாம். இன்னும் பாலக்கீரை இருக்குது. இதுலேயும் பாருங்கள் தண்டுக்கீரை இருக்குது. இதெல்லாம் வேரோடையே பிடுங்கிடுறேன். ஏன்னா இதில் இருக்கிற அவரை செடிக்கு சத்து கிடைக்காம போயிடும். இது செடிக்கு பக்கமாகவே முளைச்சிருக்காங்க பாருங்கள். இது என்ன செடின்னே தெரில, ஏதோ புதுசாக முளைச்சிருக்காங்க. இதில் ஒரு கீரை இருக்குது. இந்த களை செடியும் அப்படியே பிடுங்கி விட்டுறலாம். இதில் இருக்கிற கரிஞ்சிக்குட்டி கீரை அறுவடை பண்ணிக்கலாங்க. இதையும் கட் பண்ணி தான் எடுக்கிறேன். இது ஏற்கனவே பழைய செவ்வந்தி செடி வச்சுருந்ததுங்க. இதிலேருந்து தான் கட் பண்ணி அந்த செடிங்க வச்சேன். பொன்னாங்கண்ணி கீரை இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ கரிஞ்சி குட்டி முளைச்சிட்ருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு குப்பைக்கீரை இருக்காங்க. இதில் கரிஞ்சுட்டி கீரை முளைச்சிருக்காங்க. செங்கீரை இருக்குது. ஆனால் இதில் புழு உளுந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த கரிஞ்சுக்குட்டி கீரை எல்லாம் விட்டுட்டு இது எல்லாத்தையும் பிடுங்கிற போகிறேன். கரிஞ்சுக்குட்டி கீரை மாத்திரம் வரட்டும். எல்லாம் பூச்சி மாதிரி ஏதோ பிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் பிடுங்கி விட்டு கரிஞ்சுக்குட்டி மாத்திரம் விட்டுறலாங்க. இதில் இருக்கிற அரைக்கீரையும் நல்லா இருக்கிற கீரை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு இதையும் எல்லாம் பிடுங்கி விட்டுட்டு வேறு எதுனா போடலாம். இதுலேயும் பூச்சி தாக்குதல் இருக்குது. நல்லா இருக்கிறது மாத்திரம்தான் பறிக்கிறேன். பூராத்தையும் பறிச்சுட்டேன். அடுத்தது பாலக்கீரை, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து ஏழு எட்டாவது அறுவடைங்க. இதே மாதிரி தான் இலை இலையாக கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இந்த எல்லா கீரை கூடையும் கலவையாக போட்டு கடைஞ்சிக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி கட் பண்ணி தான் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு வாரத்துக்கு ஒரு டைம் கிடச்சிட்ருக்காங்க பாலக்கீரை. இந்த செடிங்க வச்சுருக்கிறதுலையே வேஸ்ட்டாக வர்ற கீரையும் அப்படியே விட்டு பறிச்சிக்கிறேங்க. நான் பிடுங்கியெல்லாம் வீசுறதில்ல. நமக்கு இயற்கையான முறையில் விளைஞ்ச கீரை கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால் அது விளைஞ்சதுக்கப்புறம் வேரோடு பிடுங்கிக்கிறேன். இந்த எருவிலிருந்து முளைச்ச கீரைங்கெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது புதினா அறுவடை. ஃபுல்லாக இது ஆயிடுச்சுங்க. இதிலே கொட்டி வச்சிடலாம். எவ்வளோ கீரை கிடச்சிருக்காங்க பாருங்கள், கலவை கீரை. இப்போ இதில் இருக்கிற புதினா தான் கட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி பண்ணலான்ட்டு இருக்கேன். செஞ்சு கூட ஒரு இருபது நாளைக்கு மேலாச்சு. பசங்க பிரியாணி கேட்டிருக்காங்க. சிக்கன் பிரியாணி இல்லைங்க, மட்டன் பிரியாணி. மாற்றி சொல்லிட்டேன். இது ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு காட்டுறேன். எனக்கு போதும், வேணுமான அளவுக்கு கட் பண்ணிட்டேன். இதை எடுத்து வச்சிடலாங்க. இங்கேயே ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். இந்த முள்ளு கத்திரி பெருசாகிடுச்சு, இதை கட் பண்ணிக்கலாம். அவரைக்காய் கொஞ்சம் இருக்குது. இது போன அறுவடைக்கு விட்டதுங்க, பிஞ்சாக இருக்குதுன்னு சொல்லி.
இந்த மாதுளை செடியில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க. கீழே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்குங்க. ஒரு ஆறு ஏழு காய்க்கு பக்கமாக இருக்காங்க. செவன் டே ரோஸ் இதெல்லாம் ஒன்றும் பூக்கலை, மொக்காக இருக்காங்க. ரெட்டு கலர் செவ்வந்தியில் வேணால் செவ்வந்திங்கிற பாருங்கள். செம்பருத்தி ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. அறுவடை பண்ணிக்கலாம். பூக்கள் அறுவடை. பாரிஜாதம் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க. இது நேற்று பூ. இருவாச்சி மல்லி இதில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இதில் இருக்கிற பூ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பிளாக் ரோஸ் பறிச்சிடலாங்க. பறிச்சுட்டு வெத்தலை கொடி சூப்பராக இருக்காங்க. இந்த பன்னீர் ரோஸ் பூத்த பூ எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. ஆனால் இந்த ரெட் ரோஸ் பாருங்கள் எத்தா சூட்டாக ஆயிருக்கு. ஆனால் பூவு பாருங்கள் எப்படி இருக்குது. சந்தன கலர் ரோஸ் இதுலேயும் மூணு பூ இருக்குது. இதை பறிச்சுட்டு கட் பண்ணி விடலாங்க. இந்த காற்றுக்கு பாருங்கள், இந்த முள் செடி முள் ரோஸ் அறுத்து அறுத்து பாருங்கள் எப்படி ஆயிடுச்சா. இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள் இப்படி உரசி உரசி இந்த பூ வேஸ்ட்டாக போச்சு. இதை கட் பண்ணி விடணுங்க. மேலாவை குச்சி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பன்னீர் ரோஸில் பாருங்கள் இந்த பூவெல்லாம் நேற்று பூவு. இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இதுலேயும் ஒரு பூ இன்றைக்கி இருக்குது. மீதி இருக்கிற ரெண்டு பூ நேற்று பூ. நல்லா அப்படியே உதிருதுங்க. ஒரே நாள் தான். டேபிள் ரோஸ், கொய்யா செடி இதுலேயும் பாருங்கள் எத்தனை பிஞ்சு. டேபிள் ரோஸ் பாருங்கள் சூப்பராக இருக்காங்க.
செவந்தியும் நல்லா இருக்காங்க. செவந்தியும் நட்டதுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. நான் சும்மா அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி தான் எப்பயுமே நடுறது. இந்த ரோஸ் குச்சியெல்லாம் தூக்கி கீழே வச்சுட்டேங்க. இந்த சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாம். பவளமல்லி இதில் ஒன்றும் பூக்கள் கொடுக்கல, ஆனால் செடி பெருசாகிட்டுருக்கு. அடுத்தது காஷ்மீர் ரோஸ். இதில் இருக்கிற பூத்துருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. பேபி செம்பருத்தி இதில் ஒரு ரெண்டு பூ பூத்துருக்குங்க இன்றைக்கி. மாடிக்கு இப்போ தான் தண்ணி ஊற்றுறேன். டைம் வந்து ஒம்பது மணி ஆகுதுங்க காலையில். நான் எப்போவுமே பூக்கிற பூவை வந்து டெய்லியுமே அறுவடை பண்ணிடுவேன். ஏதோ ஒரு நாளைக்கு தான் பண்ண மாட்டேங்க. மற்றபடி டெய்லியும் பூக்கிற பூவெல்லாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். பறித்து கொண்டு போய் சாமிக்கு போட்டுருவேன், இல்லாட்டி கோயிலுக்கு கொடுத்துருவேங்க. சாமிக்கு யாருன்னா பூ வேணுன்ட்டு வந்தாலும் கொடுத்துருவேன். இந்த செம்பருத்தி நேற்று விட்டது, நேற்று அறுவடை பண்ணல. இதில் இருக்கிற சாதா ரோஸ் இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. அந்த அந்த அன்னைக்கு பூக்கிற பூவை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பூ சாப்பிடுமாமா. பூத்திருக்கிற பூவு சாமிக்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், இல்லைன்னா அது சாபம் மூடும். அது பூத்ததுக்கான புண்ணியம் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த பூவு எல்லாத்தையுமே கோயிலுக்கு கொடுத்துடலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற சாமிக்கு போடுவேன். இதில் பாருங்கள் ஜாதி முல்லையில் எவ்வளோ மொ மொ மொட்டுக்கள் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டப்பாவை சுற்றியுமே அப்படியே கூடை மாதிரி ஆயிடுச்சு. இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். நான் ஏன் இந்த பூவெல்லாம் பூத்ததுக்கப்புறம் பறிக்கிறேன்னா, இத்தனை பூ பூக்குது இல்லைங்க, நான் ஒரு பூவை கூட என் தலையில் நான் வைக்கிறதே இல்லை. ஜாதி முல்லை, இருவாச்சி மல்லி, எத்தனை ரோஸு, இவ்வளோ பூ பூக்குது. ஆனால் நான் ஒன்று கூட வைக்கிறதில்ல. அதனால் இது பூத்ததுக்கப்புறம் சாமிக்கு தான் வைப்பேன். நான் வைக்கிறதா இருந்தால் மொட்டுக்கள் பறித்து கட்டி வைக்கலாம். நான் தான் பூவே வைக்கிறது இல்லைங்களே, ஏதோ ஒரு நாளைக்கு எங்கேயாச்சும் போனால் மாத்திரம் வைப்பேங்க.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க. எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. புதினா கீரை எல்லா கலர் கீரையும் கிடச்சிருக்காங்க. கொஞ்சம் அவரைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் கிடச்சிருக்காங்க. இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.